ஏங்க, காலையில குருவிக்கு தீனி கூட வைக்காம போயிட்டீங்களா?
ஐயோ, வேலைக்கு வர அவசரத்தில் மறந்துட்டேம்மா.
முட்டை போட்டிருக்குங்க.
எந்த குருவிமா?
போன வட்டம் ஒன்று குஞ்சு பொரிச்சுல்ல.
அப்படியா?
அக்கா.
ஆ, வாங்கப்பா.
கடை வரைக்கும் போறோம். இந்த சாவி மட்டும் எங்க வீட்டுக்கார் வந்தா கொஞ்சம் கொடுத்துருங்கக்கா.
பாய்.
லவ் பேர்ட்ஸ் கூட என்ன பேசிட்டு இருக்கீங்க?
லவ் பேர்ட்ஸ் முட்டை போட்டிருக்குடா. போன வட்டம் குஞ்சு பொரிச்சிருந்துச்சுல்ல.
உங்க வீட்டுக்கு வர குருவி கூட முட்டை வைக்குது, குஞ்சு பொரிக்குது. ஆனா நீங்க இன்னும் பிள்ளை பெத்த பாட காணோம்.
சும்மா இருங்கக்கா, இந்த வயசுக்கு மேலேயா போய் பிள்ளை பெக்க போறாங்க? எனக்கு தெரிஞ்சு அந்த அண்ணா மேலதான்க்கா குறையா இருக்கும்.
சும்மா இரு, கூட்டு போய் செக் பண்ணாதான் தெரியும் ரெண்டு பேத்து மேல யாருக்கு குறை இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் வீட்டை காலி பண்ணணும்டி.
ஏன்க்கா?
ஆமா, அந்த அக்காவுக்கு பிள்ளை இல்லாம ஏக்கமா பார்த்து பார்த்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிக்கிட்டே இருக்கு.
ஆமா ஆமா.
ஒத்த பிள்ளை பெற வாக்கில்னு என் பொண்டாட்டிய எல்லாரும் மலடி மலடின்னு சொல்றாங்க. எத்தனையோ குழந்தைகளை பெத்து அங்கங்க போட்டு அனாதை ஆசிரமத்திலையும் சேர்த்து விட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த ஆண்டவன் குழந்தை கொடுக்குறாரு. பிள்ளை பிள்ளைன்னு ஏங்குறான். எங்களுக்கு ஒரு குழந்தை கொடுக்கல. எதுக்கு ஆண்டவா எங்களை படைச்ச?